யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சலினால் இருவர் உயிரிழந்துள்ள துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமைக்கு பின்னரே இந்த நோய் பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வெள்ள நீருடன் தொடுகையுறுபவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சல் நோயினால் இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. கரவெட்டி சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இந்த மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. கடந்த வருடமும் யாழ் மாவட்டத்தில் நவம்பர் டிசம்பர் காலப்பகுதியில் தீவிரமாக பரவிய எலிக்காய்ச்சல் நோயினால் எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. இதனால் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். எலிக்காய்ச்சல் நோயானது ஒரு வகை பாக்டீரியாவினால் ஏற்படுகின்றது. மனிதர்கள் வெள்ள நீரில், வயல் நிலங்களில், சேற்று நிலங்களில் வேலை செய்யும் போது அவர்களின் தோலின் உள்ள புண்கள் அல்லது காயங்கள் மூலம் கிருமிகள் மனித உடலில் உட்செல்கின்றன. இந்நோய்க்கான அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், கடுமையான தசைவலி, கடுமையான தலையிடி, இருமல், கண்கள் செந்நிறமாகுதல், வாந்தி, சிறுநீருடன் இரத்தம் வெளியேறுதல், சிறுநீர் வெளியேறும் அளவு குறைதல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இதனால் இவ்வறிகுறிகள் இருப்பின் வைத்தியசாலையை நாடுதல் வேண்டும். இந்நோயின் தாக்கத்தால் மனித உடலில் சிறுநீரகம், சுவாச தொகுதி, இதயம், ஈரல், மூளை போன்ற உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மரணத்தை ஏற்படுத்தும் அபாயமும் காணப்படுகின்றது. இந்நோயில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வயல், சேற்று நிலங்களில் வேலை செய்யும் விவசாயிகள், கடல் நீரேரிகளில் மீன்பிடிப்பவர்கள் உடலில் காயங்கள் இருப்பின் அவற்றுள் வெள்ள நீர் உட்புகாத வண்ணம் பாதுகாத்தல் வேண்டும். மேலும் மேற்படி நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக முதல் இரண்டு நாட்களுக்குள்ளேயே தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் தாமதமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதனாலேயே உயிரிழப்புகள் ஏற்பட்டன. எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த நோயை கட்டுப்படுத்த ஒத்துழைப்பு வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகின்றேன் என தெரிவித்துள்ளார்.